வன்னியர்களின் உரிமையை காக்க உச்ச நீதிமன்றம் சென்று வாதாடி வென்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட போராளிகள் நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய எத்தப்ப உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். மற்றொரு மகிழ்ச்சியான செய்தி, நமது டூ பி எனர்ஜிஸ் நிறுவனம் பத்து ஆண்டுகளை கடந்து பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது. தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கிலும் உங்களுக்கு சோலார் சிறிய மின்கலத்திலிருந்து பெரிய தொழிற்சாலைக்கு வரைக்குமாக அத்தனையும் நாங்கள் நிறுவி தருகின்றோம். உங்கள் வீட்டிற்கு சோலார் இன்வெர்டர் பேட்டரியோ அல்லது யூபிஎஸ் இன்வெர்டர் பேட்டரியோ தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் தரமான முறையில் நாங்கள் உங்களுக்கு அமைத்து தருகின்றோம். எங்களின் வளர்ச்சிக்கு உங்களின் ஒத்துழைப்பு அவசியம். சென்னை கிண்டியில் பிரதான இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய வன்னியர் சங்க கட்டிடத்தை கைப்பற்ற துடித்த திமுகவிற்கு தரமான பதிலடியை கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்ட போராளிகள். சென்னை கிண்டியில வன்னியர் சங்கத்தினுடைய கட்டிடம் அமைஞ்சிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு நேற்று அல்ல, நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக வன்னியர் சங்க கட்டிடம் அங்கதான் இயங்கிட்டு இருக்கு. அதற்கான முறையான ஆவணங்கள் அத்தனையும் வன்னியர் சங்கத்திடமும் இருக்கு. இந்த இடத்தை உரிமை கொண்டாடி பல முறை அரசு தரப்புல இருந்து வழக்கு தொடுத்த போதிலும் அந்த அத்தனை வழக்குகளையும் முறியடித்து வன்னியர் சங்கம் இது தனக்கான இடம் என்பதை நீதிமன்றத்துல நிரூபிச்சும் இருக்கு. கடந்த மூன்று மாத காலத்திற்கு முன்பாக ஒரு சம்பவம் நடந்தது, எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத திமுக தமிழ்நாட்டில் மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அண்ணன் அன்பு anbumani ramadoss அவர்கள் பின்னால் அணி திரள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத திமுக எப்பயுமே தான் கையாளுற அரசியல் ஸ்ட்ராட்டஜியை பாட்டாளி மக்கள் கட்சிகிட்டும் கையாள முயற்சிச்சு முயற்சித்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், மூப்பனார பிரதமராக்க விடாம தடுத்தது திமுக. விஜயகாந்த் அவருடைய கல்யாண மண்டபத்தை இடிச்சது திமுக. இதையெல்லாம் அவர்களை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக திமுக செஞ்ச சூழ்ச்சி வலை என்பது எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம்தான். இப்படியான சித்து விளையாட்டுகளை எல்லாம், இப்படியான பயமுறுத்தல்களை எல்லாம், இப்படியான பைத்தியகாரத்தனத்தை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியிட்ட எடுபடுமா? பாட்டாளி மக்கள் கட்சியை பயம்பா பயமுறுத்தி பார்க்க நினைக்கிறதா திமுக? பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தி ஒரு உயிர்களை தியாகம் செஞ்சுட்டு தான் கட்சியே தொடங்கினார் மருத்துவர் ஐயா அவர்கள். ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லை, இருபத்தி ஒரு பேர் இந்த கட்சிக்காக உயிரை தியாகம் செய்து மூன்று கோடி மக்களை வாழ வச்சு தொடங்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்தை யாரால பயமுறுத்தி பார்த்துட முடியும்? யாருக்கிட்ட வாழாட்டம்? மூன்று மாத காலத்திற்கு முன்பாக அந்த இடத்தை மெட்ரோ ரயில் அமைப்பதற்காக மெட்ரோ ரயில் அமைப்பதற்காக அங்க பணியை துவங்க முயற்சித்தது திமுக அரசு. உடனுக்குடனாக களத்தில் இறங்கிய வன்னியர் சங்கம் அங்கே பல்லாயிரக்கணக்கான வன்னியர்கள் அங்க ஒட்டுமொத்தமா திரண்டி போனாங்க. வன்னியர்கள் திரள்வதை முன்பே கணித்திருந்த திமுக ஆயிரக்கணக்கான போலீஸ்களையும் நிறுத்தினாங்க. எத்தனை எத்தனை தடைகள் வந்து எப்படி இவர்களை தடுத்துட முடியும்? உடனுக்குடனாக ஒரு பக்கம் போராட்டம், மறுபக்கம் சட்ட போராட்டம் என்று சமூக நீதி காவலர் வழிநடக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அநியாயமாக வன்னியர் சங்கத்தினுடைய கட்டிடத்தில் அத்துமீறி மெட்ரோ ரயிலுக்கான வேலை நடக்கிறத நடத்தப் போவதாக திமுக அரசு அறிவிக்குது. இதை உடனுக்குடனாக தடுத்து நிறுத்த வேண்டும். இது இந்த இடம் என்பது வன்னியர் சங்கத்திற்கு சொந்தமான இடம் என்பதை ஆவணத்தோடு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. அன்றைய தினமே தினமே நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. உடனடியாக மெட்ரோ ரயில் வேலையை நிறுத்துங்க, இந்த வழக்கின் விசாரணை நடக்கட்டும் அப்படின்னு வழக்கினுடைய விசாரிக்கிறாங்க. வழக்கினுடைய விசாரணை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவாகவே போயிட்டு இருக்கு. ஏன்னா நீதி பாமக பக்கம் தான் நிக்குது, வன்னியர் சங்கத்தின் பக்கமாக தான் நிக்குது. ஏற்கனவே இருந்த வழக்குகளையும் காமிச்சு இந்த இடம் வன்னியர் சங்கத்திற்கு சொந்தமான இடம் என்பது என்கின்ற ஆவணத்தையும் சமர்ப்பிச்சு அந்த வழக்குல பாமகவும் வன்னியர் சங்கம் வெற்றி காண்றாங்க. அந்த இடத்துல இருந்து பல மாணவர்கள் தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாணவர்கள் எல்லாம் அத்துமீறி போலீசின் துணையோடு வெளியே துரத்துனாங்க. ஏன்னா இந்த பிற்படுத்தப்பட்டவன், இந்த ஏழை விவசாயினுடைய மகன், உழைச்சி உழைச்சி ஓரா தேஞ்சு போன மகன்லாம் இப்படி தலைநகர்ல வந்து உட்காந்துட்டு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு எழுதுறத கூட அந்த திமுக அரசால பொறுத்துக்க முடியல. அங்க தங்கி படித்த மாணவர்களுடைய கல்வி நிலையிலும் அது பாதிக்கப்பட்டுச்சு. நீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சாருந்தாங்க. அந்த இடம் என்பது வன்னியர் சங்கத்திற்கு சொந்தமான இடம், அங்கே மாணவர்கள் தங்கி படிப்பதற்கு எந்த தடையும் இல்லை என்று. அங்க வன்னியர் சங்கம் தொடர் காலத்தில் வன்னியர் சங்கத்தினுடைய தலைமையகமா அது இயங்கிட்டு இருந்துச்சு. அதற்கு பிற்காலத்துல அந்த இடத்துல பல நூறு பேர் அங்கிருந்து அறிஞர்கள் உருவாகி இருக்கிறாங்க. இன்னைக்கும் பல மாணவர்கள் அங்க தங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் திமுக அந்த மாணவருடைய நலனை எல்லாம் அக்கறை கொள்ளாமல் அன்னைக்கு அந்த மாதிரியான அட்டூழியத்துல ஈடுபட்டது என்பது எல்லாருமே பார்த்த ஒரு விஷயம்தான். இப்பயும் பொறுத்துக் கொள்ள முடியாது திமுக. பாராளுமன்ற தேர்தல் நெருங்குகின்ற நேரத்துல பாமகவை பயமுறுத்தி பார்த்தலான்னு தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துல சென்றா எங்களுடைய இடத்தை பிடிங்கிட முடியுமா? வன்னியர்களுடைய நீங்க செய்கின்ற அத்தனை துரோகத்தின் உச்சபட்ச துரோகம் இந்த துரோகம். வன்னியர்களுக்கென்று ஒரு தலை கட்டிடம் தலைமை நகர்ல சென்னையில எப்படி இருக்கா என்பதை உன்னால பொறுத்துக்க முடியல அப்படின்னா வன்னியர்கள் வாழ்ந்தான் எப்படி பொறுத்து? அங்க தங்கி பல நூறு பேர் படிச்சு முன்னேறத உன்னால பொறுத்துக்க முடியலன்னா வன்னியர்கள் வாழ்றத நீ எப்படி பொறுத்துப்ப? அந்த கட்டிடத்தை கைப்பற்ற துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. நேற்று தினமே சட்ட போராளி வழக்கறிஞர் பாலு அவர்கள் டெல்லி சென்றிருந்தார். இன்றைக்கு அந்த வழக்கினுடைய விசாரணை நடக்குது. அந்த வழக்கின் விசாரணையில அங்கே மாணவர்கள் தங்கி படிப்பதற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, மாணவர்கள் தாராளமாக தங்கி படிக்கலாம் என்றும் பின்பு இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெறும் என்றும் உச்சநீதிமன்றம் சொல்றாங்க. இந்த உச்சநீதிமன்றமே அந்த மாணவர்களுக்கான அக்கறையோடு அந்த தீர்ப்பையும் உத்தரவையும் பிறப்பிச்சிருக்கிறாங்க.
திமுகவுடைய துரோகத்தை நம்ம எல்லாம் வெளி வெளிக்காட்டியே ஆகணும். எவ்வளவு பெரிய ஒரு அக்கிரமம், அநியாயம். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு என்பது அரை நூற்றாண்டு காலமாக ஐயா போராடி பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு. ஆட்சி மாறின பின்பாக இவர்களுக்கு ஆதரவான நபர்களிடமிருந்து வழக்கு தொடுக்க சொல்லி, மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க சொல்லி அந்த வன்னியர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக தீர்ப்பை வாங்கிட்டு வராங்க. அந்த தீர்ப்பை காரணம் காட்டி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வழங்க மறுக்கிறாங்க. அதன் பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படுது. தமிழக அரசின் வழக்கு தொடுக்க தொடுப்பதற்கான தேவையை ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க. இந்த இரண்டு வழக்குகளும் உச்சநீதிமன்றத்துல நடக்குது. உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கு ஆதரவான தீர்ப்பு கொடுக்கிறாங்க. ஏழு காரணங்களை சொல்லி மதுரை உயர்நீதிமன்றம் எந்த வன்னியர் இடஒதுக்கீட்டை கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அதுல ஐந்து காரணங்களை நீக்கிவிட்டு இரண்டு காரணங்களை மட்டும் நிறைவேற்றிவிட்டு திமுக அரசு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கலான்னு சொல்றாங்க. திமுக இது எதிர்பார்க்கல. உச்ச நீதிமன்றமும் இந்த வன்னியர்களுக்கு எதிராக தீர்ப்பு அளித்து விடும்னு தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. வன்னியர்களை வஞ்சித்துடலாம் என்று தப்பு கணக்கு போட்டுட்டாங்க. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வரும், இப்படி வரும், அதை காமிச்சு வன்னியர்களை ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்த திமுகவுடைய மனக்கோட்டை சுக்குநூறா உடஞ்சு போச்சு. வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டிய இடத்திற்கு திமுக வந்துச்சு. மருத்துவர் ஐயா அவர்கள் அழுத்தம் கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு குழு அமைக்கப்பட்டுச்சு. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மூன்று மாத காலத்திற்குள்ளாக இந்த குழுவினுடைய பணியானது வன்னியருடைய பொருளாதார நிலையும், வன்னியர்கள் இது நாள் வரைக்கும் எந்த அளவிற்கான இடஒதுக்கீட்டு உரிமையை அனுபவித்தார்கள், அவர்கள் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறார்கள் என்பதை ஆய்வு செய்து அரசு கிட்ட சமர்ப்பிக்கணும். எத்தனை மாசம்? மூணு மாச காலக்கெடு. அந்த மூணு மாச காலக்கெடுவும் முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மாசம் வந்து சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடந்துட்டு இருந்த நேரம் சட்டமன்றத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கேள்வி கேட்கிறான், வன்னியர் பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு என்னாச்சு, அதற்காக குழு போட்டீங்கன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னு. தமிழக அரசு உடனுக்கு உடனாக அந்த மூன்று மாத காலக்கெடுவை அடுத்த ஆறு மாத காலமா நீட்டிக்கிறாங்க. ஒரு குழு அமைச்சு அந்த குழுவினுடைய காலக்கெடு மூன்று மாதம் தான் மொத்த காலக்கெடுவே கொடுத்திருக்கிறீங்க. அடுத்து அந்த குழுவினுடைய காலக்கெடுவை நீட்டிக்கும் ஆனால் மூன்று மாத காலம் நீட்டிக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை கொடுக்க கூடாது, அவர்களை வஞ்சிக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பிடுங்க வேண்டும் என்பதற்காக அதுக்கான ஆறு மாத கால குழு அந்த குழுவினுடைய காலத்தை நீட்டிக்கிறாங்க. அடுத்த அக்டோபர் மாசம் வரைக்கும் அந்த குழுவினுடைய காலத்திற்கு காலம் கொடுக்குறாங்க. அக்டோபர் மாசமும் நவம்பர் நவம்பர் மாசமும் முடிஞ்சு போச்சு. அப்பயாவது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா இல்ல, மீண்டும் நீட்டிச்சுட்டாங்க. இதுதான் திமுக வன்னியர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டு உரிமையை இந்த அளவிற்கு திமுக நசுக்க முயற்சிக்குது. அனைத்து சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீட்டு உரிமையை பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு இன்னைக்கு நேற்று இல்ல, அரை நூற்றாண்டு காலமா ஐயா மையத்து பசுநாயகரான anbumani ramadoss அவர்கள் கடந்த ஓராண்டுல மட்டும் ஐம்பதற்கும் மேற்பட்ட சமுதாய தலைவர்களோடு இதற்காக குரல் கொடுக்கிறார். ஆனால் திமுக அதையும் செய்யல. காங்கிரஸ் ஆட்சி செய்து, பாஜக ஆட்சி செய்து, மாநில கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் செய்யறாங்க. ஆனால் திமுக சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி சொல்லி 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 ஏமாத்தி பொழப்பு நடத்துற திமுக செய்யல.
ஏன்னா இப்படி சாதிவாரி கணக்கெடுப்புலாம் நடத்திட்டா இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களும் பட்டியல் சமுதாய மக்களும் படிச்சு முன்னேறிடுவானே, ஒரு அதிகாரத்தில் அமர்ந்துடுவானே, அவனுடைய வாழ்க்கை மேம்பட்டு விடுமே, அவன் பொருளாதார ரீதியா முன்னேறிடுவானே, அறிவு ரீதியா முன்னேறிடுவானே என்கின்ற அந்த காழ்ப்புணர்ச்சியோடு திமுக இதை செய்ய மறுத்துருச்சு. இன்னைய வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கின்ற அத்தனை இடங்களிலும் முழங்கிக் கொண்டிருக்கின்றார் முன்னுரிமைக்காரர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த மக்களின் உரிமையை கொடுங்கப்பா, பாவப்பட்ட ஜனங்கையா அப்படின்னு. ஆனால் அதையெல்லாம் செய்யல. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல, வன்னியருக்கான இடமும் உனக்கு கண்ணை உறுத்துது, அவன்கிட்ட புடுங்க நினைக்கிற நீ எல்லாம் வன்னியருக்கு இதை விட எவன் ஒருத்தவன் துரோகத்தை செஞ்சிட முடியும்? எப்பேற்பட்ட துரோகத்தை எல்லாம் இந்த திமுக அரசு செய்யுது. இந்த திமுக திரும்ப வரும். பாராளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. இந்த வன்னியர்கள் தானே அவர்களெல்லாம் என்னைக்கு அவர்கள் உரிமைக்க உரிமைக்காகலாம் குரல் கொடுத்தாங்க. அந்த காலெல்லாம் மறையலை பழையறி போச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு ஓட்ட போட்டுருவாங்க என்கின்ற நினைப்போல வருவான். அவர்களுக்கு தக்க பதிலடியை இந்த பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்தே ஆக வேண்டும். கொடுக்கலன்னா நம்முடைய நாளைய சமுதாயம் அல்ல, இன்னும் மூன்று நான்கு தலைமுறைகள் தலை நிமிர விடாத அளவிற்கு போயிடுவாங்க. இன்னைக்கே உதயநிதியை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. அடுத்து உதயநிதிக்கு அப்புறம் அப்படியே மன்னராட்சி மாதிரி அவருடைய புள்ள, அதுக்கு அடுத்த புள்ள, அதுக்கு அடுத்த புள்ளன்னு இந்த அடி இனத்தை அடிமை இணையமா இனமா மாத்தி வெறும் ஓட்டு போடுகின்ற இனமா மட்டும் வச்சுக்கிறது தான் திமுகவுடைய நோக்கமா இருக்கு. அதை தவிடுபடியாக்கும். வன்னியர்களுக்கு திமுக செய்த அத்தனை துரோகத்தையும் மனதுக்குள் புதைத்து வைத்து பாராளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கான எதிர்ப்பை பதிவு செய்வோம். நன்றி.